தங்கம் இன்னைக்கு இதோட விலையை கேட்டால் தலை சுத்துது இல்ல? ஒரு சவரன் 1 லட்சத்தை நெருங்கிட்டு இருக்கு. ஏன் இந்த திடீர் உயர்வு? வாங்குறது லாபமா? பார்க்கலாம். முதல் காரணம் உலக நாடுகளுக்கு இடையில இருக்கிற போர் பதற்றங்கள். உலகம் அன்ஸ்டேபிளா இருக்கும்போது முதலீட்டாளர்களுக்கு தங்கம் தான் மிக பாதுகாப்பான புகலிடம். அடுத்தது அமெரிக்காவின் வட்டி விகித குறைப்பு. டாலரோட மதிப்பு குறையும் போது இயல்பாவே தங்கத்தோட டிமாண்ட் உலக சந்தையில எகிரிடும். இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. மூணாவது இந்திய ரூபாயின் மதிப்பு சரிவு. சர்வதேச சந்தையில தங்கம் விலை ஏறினாலும் நம்ம ஊர்ல டாக்ஸ் மற்றும் ரூபாய் மதிப்பு காரணமா அது இன்னும் கூடுதல் சுமையா மாறுது. இந்தியா உட்பட பல நாடுகளின் சென்ட்ரல் பேங்குகள் தங்கத்தை டன் கணக்குல வாங்கி குவித்து வர்றது தான் முக்கிய காரணம். இன்னும் ஏறுமான்னு கேட்டா ஆமா, 2026ல விலை இன்னும் 20% வரை உயர வாய்ப்பு இருக்குன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. ஸோ தங்கம் வாங்குறதுக்கு சரியான நேரம் அப்படின்னு எதுவுமே இல்லை. அதனால தங்கம் வாங்க இது சரியான நேரமானு யோசிக்கிறத விட நீண்டகால முதலீடா பார்த்தா தங்கம் எப்போவுமே கெத்து தான். நீங்க இப்போ தங்கம் வாங்க போறீங்களா, இல்ல இன்னும் குறையட்டும்னு வெயிட் பண்றீங்களா? கமெண்ட் பண்ணுங்க.